நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது தனுசு ராசி, உத்திராடம் நட்சத்திரம், முப்பத்தி எட்டு வயது பெண், ரொம்ப ஒரு பாதிக்கப்பட்ட நிலைமையில இருக்காங்க. கிட்னி ஃபெயில் ஆகி கணவன் தகுந்த கிட்னி கிடைக்காம ட்ரீட்மெண்ட்டும் ரொம்ப மோசமா போய் உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்துருவாரு அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன் இருந்தவர் நல்லபடியாக ஆண்டவன் புண்ணியத்துல கிட்னி கிடைச்சி ஆப்ரேஷன் முடிஞ்சு அவரு உடம்பு தேறி ரெக்கவர் ஆயிட்டாரு. இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் முடிச்சு பிறந்த ஒரே குழந்தை, ஏழு வயசு பாப்பா, அன்எக்ஸ்பெக்டட் ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டார். நான் தனுசு ராசி, பாப்பா வந்து ரிஷப ராசி மிருகசீரிடம், என் ஹஸ்பண்ட் வந்து சிம்ம ராசி பூரண நட்சத்திரம். ஏன் தனுசுக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகள், இவ்வளவு வேதனைகள் அப்படின்னு ஒரு கண்ணீரோட கேட்டிருக்காங்க சகோதரி. கடவுள் தந்த அழகிய வாழ்வு, உலகம் முழுதும் அவனது வீடு, கண்கள் மூடிய வாழ்த்து பாடு, எதை நாம் இங்கு கொண்டு வந்தோம், அதை நாம் அங்கு கொண்டு சென்றோம் அப்படிதான் பாட தோணுது. தனுசு ராசிக்கு மட்டும் இந்த சோதனை இல்லை. ரிஷப ராசி பொண்ணு போயிட்டா, சிம்ம ராசிக்கும் ஒரு பாதிப்பு தான். இப்போ என்னன்னா அவருக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி சக்சஸ் ஆகி நல்லபடியாக ரெக்கவர் ஆயிட்டா கூட. ஸோ பன்னெண்டு ராசிகள்ல வச்சு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே நல்லது நடக்கும், எல்லாத்துக்குமே கெட்டது நடக்கும். அதுதான் காலபுருஷ தத்துவமே. தனுசு ராசிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பெஷலி அதிர்ஷ்டமும் உண்டு, ஆப்பும் உண்டு. அதுவும் இப்போ பர்டிகுலராக நடந்துட்டு இருக்க நேரம் பார்த்தீங்கன்னாக்கா அதிர்ஷ்டம் மாதிரி அடிக்கும், அதுவே பின்னாடி ஆப்பு ஆகும். ஏன் அப்படின்னாக்கா அந்த நான்காம் இடத்துக்கு வந்த சுகஸ்தானன்ற அந்த நான்காம் இடத்துக்கு வந்த ராகு பகவான் அந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடா இருக்கு. இது ஒரு மேட்ரு. அதே மாதிரி உங்க தனுசு ராசிக்கு பத்தாம் இடமான கன்னி ராசிக்கு கேது பகவான் அங்க அவர் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. கர்மஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறது அவ்வளவு சிறப்பு இல்லை, நல்லது இல்லை. இன்னொன்னு, இந்த நாலாம் இடம்ன்றது சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு வந்து ராகு பகவான் சொன்னான். அந்த சுக்கிர பகவானும் அந்த பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா புதன் பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு வந்து கேது பகவான். அந்த புதன் பகவானும் சுக்கிர பகவான் புதன் பகவான் இந்த ரெண்டு பேருமே தனுசு ராசி அண்ட் லக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்பர் ஒன் பாதகாதிபதிகள். ஸோ இவங்க வந்து கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க, எடுக்கிற மாதிரி எடுப்பாங்க, புடுங்குற மாதிரி புடுங்கிடுவாங்க. இதுதான் நம்ம வந்து என்னுடைய பல பதிவுகளை நான் வந்து இந்த ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நீங்களும் அதை பார்த்துட்டு தான் எழுதியிருக்கேன், போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க தாலிக்கு வந்த பங்கம் போய் குருதிக்கு வந்த பங்கம் ஆச்சே அப்படின்னு கரெக்டாக தான் போட்டிருக்கீங்க. உங்க தாலி காப்பாற்றப்பட்டது, ஆனா வந்து பொண்ணு போயிட்டா. It's all fate destiny அப்படின்னு சொல்றது தவிர வேற என்ன சொல்ல முடியும்? இந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் சொன்னா கூட சொல்றவங்க நிறைய உங்களுக்கு வந்து கோபங்கள் வரலாம், வெறுப்பு வரலாம். ஆனா இதெல்லாம் வந்து எந்த காலத்துலயும் எப்பவோ கண்ணதாசன் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. வந்தது தெரியும் போவது எங்கே, வாழ்க்கை நமக்கு புரியாது.
வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கு இடம் ஏது? ஆற்றுவதற்காகவோ தேற்றுவதற்காகவோ நான் சொல்லல. பழையன கழிதலும் புதியன புகுதலும் இயற்கையின் நியதி அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இறந்த உங்களுடைய மகள் மிருகசீரண நட்சத்திரம், அந்த ஏழு வயது குழந்தை, அந்த பெண் தெய்வம் எங்கேயும் போல உங்க கூட தான் இருக்கு. இல்லைன்னு ஏன் நினைக்கிறீங்க? இருக்கு. உங்களுக்கு அடுத்து பிறக்க போகும் குழந்தைக்கு அதுவே அந்த குழந்தையா வந்து பிறக்கலாம், பிறக்கும். மாற்றம் ஒன்று மட்டுமே மாறாதது. எது வேணா நடக்கலாம். நெகட்டிவா திங்க் பண்றதை விட்டுட்டு, பெசிமிஸ்டிக்கா திங்க் பண்றதை விட்டு ஆப்டிமிஸ்டிக்கா திங்க் பண்ணுங்க, பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. கிரக சஞ்சார நிலைமைகள் இப்ப நாலாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல கேது. இப்ப நான் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு மேஜர் போர்ட்போலியோ, இதுல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நேரம் தான். பத்து வருஷம் ஏப்ரல் மே வரைக்கும் இந்த சுச்சுவேஷன் தான். அதுக்கப்புறம் ஒரு பெரிய ரிலீஃப் ஆயிடும் தனுசு ராசிக்கு. ஆனா இந்த காலகட்டத்திலேயே பல யோகங்களையும் போகங்களையும் அனுபவிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. பல நன்மைகள் பெற்றவர்கள், அடைந்தவர்கள், ஆதாயம் அடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க தனுசு ராசியில. உங்களை மாதிரியும் இருக்காங்க. ஆனா எல்லாமே வயசு வருஷம் எல்லாமே வந்துட்டு இருக்கு. நல்லது நடக்குது, கெட்டது நடந்துகிட்டு இருக்குது. இந்த ரெண்டு மேஜர் போர்ட்போலியோ தான் ராகு பகவான், கேது பகவான். நாலாம் இடம் பத்தாம் இடம். சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு வந்த ராகு பகவான், புதன் பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு வந்த கேது பகவான். சோ இந்த காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வந்து ஒரு டெட்லி காம்பினேஷன். ஏற்கனவே உங்க பதிவை முன்னாடியே பார்க்காத போயிட்டேனே நானு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஃபேட், விதி பார்த்திருந்தாக்கா என் பொண்ணை வந்து நானே கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டு நானே வந்து ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு வந்திருப்பேன், நானே அழைச்சிட்டு போய் நானே அழைச்சிட்டு வந்திருப்பேன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க, ஃபீல் பண்ணியிருக்கீங்க. பாஸ்ட் is past, feel பண்ணாதீங்க. வாழ்க்கையை பாருங்க. அந்த பாப்பா உங்களுக்கு எப்பவும் பக்கத்துணையா இருப்பா. பல பாப்பாக்கள் ரூபத்துல அவ பார்க்கலாம். மனசை தேத்திக்கங்க, மனசை ஆத்திக்கங்க. கை பிறந்தால் வெளி பிறக்கும்னு சொல்லுவாங்க. நிச்சயமா ஒரு நல்லது நடக்கும் சகோதரி, கவலைப்படாதீங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க, காயத்துக்கு ஒரு சாதம் வச்சுக்கோங்க டெய்லி. பாப்பா இல்லைன்னு நினைக்காதீங்க, உங்க கூட தான் இருக்கான்னு வச்சுக்கோங்க. ஏன்னா தெய்வம் நம்ம கூட தான் இருக்கும். தனுசு ராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு இருக்க தனுசு ராசிக்காரங்க எல்லாருமே கொஞ்சம் வந்து ஒரு விழிப்புணர்வு விடுங்க. எதுவாக இருந்தாலும் சிந்திச்சு செயல்படுங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதம் வாங்குனீங்க அப்படின்னாலே அவங்க அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுகளை சந்திக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து கொண்டு ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.